ஒரு இரவு முழுவதும் பாதாமை நீரில் ஊற வைத்து சாப்பிடுவது நல்லது. ஏனென்றால் பாதாமின் தோலில் உள்ள டானின்கள் மற்றும் அமிலங்கள் எண்ணிக்கையை குறைக்க இந்த முறை உதவுகிறது. முக்கியமாக பாதாமை நீரில் ஊற வைக்கும்போது உடலில் அதிகப்படியான உயிர் சத்துக்கள் கிடைக்கும். மேலும் இது செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவும். நொதி செயல்பாட்டை தூண்டும். மூளையின் செயல்பாட்டை மற்றும் இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. பாதாமை ஏன் ஊற வச்சு சாப்பிடணும் தெரியுங்களா? அது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், செரிமான பிரச்சனைக்கும் நல்லது அது. பாதாமில் புரோட்டீன், கால்சியம், மெக்னீசியம், ஒமேகா போன்ற சத்துக்கள் உள்ளன. இரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபட தினமும் பாதாம் சாப்பிட வேண்டும். தோலுக்கு அதிக பளபளப்பு தரும். பாதாமில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. பாதாமில் புரதம் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்திருப்பதால் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. பாதாம் பருப்பில் மேலும் vitamin A, vitamin B complex, vitamin E, vitamin A, calcium சத்து அதிகமாக உள்ளது. எல்டிஎல் என்னும் கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிக்காமல் ஹெச்டிஎல் என்னும் நல்ல கொலஸ்ட்ரால் அதிகரிக்க உதவுகிறது. இதன் மூலம் உடல் எடை அதிகரிக்காமல் உடல் எடை சீராக இருக்க உதவும். இவை எலும்பு தேய்மானம், மூட்டு வலி குறைவதற்கும் எலும்புகளின் அடர்த்தி அதிகரிக்கவும் உதவுகிறது. பாதாம் பருப்பை உட்கொண்டு வருவதால் நரம்பு பலவீனம், உடல் சோர்வு போன்றவை குறையும். தசைகள் வலிமை பெறும். ஆண்மை குறைபாட்டை போக்கும். பாதாம் பருப்பை சாப்பிடுவதால் பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி பெறவும் கருப்பை வள வலுப்பெறவும் உதவும். கண்களின் ஆரோக்கியத்திற்கு சிறந்தவை. பாதாம் பருப்பில் பீட்டா கரோட்டின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளதால் கண் நரம்புகள் வலுப்பெறும், கண் பார்வை திறன் அதிகரிக்கும். பாதாம் பருப்பை தொடர்ந்து எடுத்துக்கொள்வதால் சருமத்தில் கொலஜன் உற்பத்தியை மேம்படுத்தவும் சருமத்தின் நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்க செய்து சரும வள வறட்சியை தடுக்கும். மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் வராமல் தடுக்கும். பாதாமில் இரும்பு சத்து, செம்பு சத்து, விட்டமின்கள் நிறைந்துள்ளன. இவை இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தி இரத்த உற்பத்தியை அதிகரிக்க செய்கிறது. பெண்கள் கர்ப்ப காலத்தில் இந்த பாதாம் பருப்பை உட்கொண்டு வருவதால் வயிற்றில் வரும் வளரும் குழந்தையின் அனைத்து உறுப்புகளும் வலுப்பெறும். பாதாம் பருப்பு கல்லீரல் மற்றும் பித்தப்பை ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. வணக்கம் நண்பர்களே, இதுவரைக்கும் எனக்கு தெரிந்த நான் படித்த பாதாமின் பயன்கள் பற்றி சொல்லியிருக்கேன். இது இதில் சொல்லாத விஷயங்களை அடுத்த பார்ட்டில் ரெண்டாவது பகுதியில் நான் சொல்கிறேன். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.